விவசாய சட்டத்தை வாபஸ் வாங்கியது போல வக்ஃபு சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும் என்று எஸ்.டி.பி.ஐ கட்சியினர் மத்திய அரசுக்கு கோரிக்கை. கோவை மரக்கடை பகுதியில் எஸ்.டி.பி.ஐ கட்சியின் தெற்கு தொகுதி சார்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக கொண்டு வந்த வக்ஃபு சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று எஸ்.டி.பி.ஐ கட்சியினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். கடந்த செப்டம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் மத்திய அரசால் வக்ஃபு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இதில் நூற்றி பதினைந்து திருத்தங்களை திருத்தியுள்ளனர். மேலும் இந்த சட்டத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்று எஸ்.டி.பி.ஐ கட்சியினர் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் விவசாய சட்டத்தை பாராளுமன்றத்தில் வாபஸ் பெற்றது போல வக்ஃபு சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்றும் இஸ்லாமியர்கள் சொத்துக்களை தனியார் நிறுவனத்திற்கு கொடுப்பதாக தெரிவித்தனர். வக்ஃபு சொத்து என்பது முஸ்லிம்களின் கல்வி செலவு, பாதுகாப்பிற்கும் வழிபாடு செலவிற்குமானது. அதனை பாதுகாக்க இந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும். இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தப்படும் என்று எஸ்.டி.பி.ஐ கட்சியினர் தெரிவித்தனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தெற்கு தொகுதி தலைவர் ஷாஜகான் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தொழிற்சங்க மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிஸ்தார், மாவட்ட பொருளாளர் மன்சூர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பிளாஸ்டிக் அப்பாஸ், சமூக ஊடக அணி அனீஸ், தெற்கு தொகுதி செயலாளர் பாஷாமா, வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் அப்பாஸ், தெற்கு தொகுதி துணைத் தலைவர் பகதூர், சிங்கை தொகுதி தலைவர் ஆஷிக், தொண்டாமுத்தூர் தொகுதி தலைவர் நாசர், நிர்வாகிகள் ஹக்கீம், ஃபைசல், கபூர், சித்திக், ஹக்கீம், ஜான் பாஷா, ஆசிக், அர்சத், சகாபுதீன், சிக்கந்தர் ஆகியோர் உடனிருந்தனர்.